ஒரு ஊரில் தருமனும் பீமனும் ரெண்டு ஏழை வாலிபர்கள் இருந்தாங்க. எங்கேயாச்சும் நிரந்தர வேலை கிடைக்குமான்னு அவங்க பார்த்துட்டும் இருந்தாங்க. அவங்க அடுத்த ஊரில் இருக்கிற ஜமீன்தார் ஒருத்தர் நல்ல வேலையால தேடிட்டு இருக்கிறதா கேள்விப்பட்டு ஜமீன்தாருடைய மாளிகையை அடைஞ்சாங்க. மாளிகை வாசல்ல நின்ன காவல்காரங்கிட்ட அவங்க வேலை விஷயமா ஜமீன்தாரை பார்க்க வந்திருக்கிறதா சொன்னாங்க. காவல்காரனும் உள்ளே போயிட்டு வந்துட்டு, இங்கே பாருங்க, உங்கள் ரெண்டு பேரையும் மூணு நாள் கழிச்சு வந்து ஜமீன்தார் பார்க்க சொல்லி இருக்கிறாரு அப்படின்னு சொன்னான். சரின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் அவங்களோட ஊருக்கு திரும்பி வந்துட்டாங்க. நாலாவது நாள் அதிகாலையிலேயே தரும எந்திரிச்சிட்டான். அவன் பீமங்கிட்ட, பீமா, இன்னைக்கு நம்ம ஜமீன்தாரை பார்க்க போகணும் வா அப்படின்னு கூப்பிட்டான். பீமனோ படுத்த படுக்கையிலிருந்து எந்திரிக்காமையே, இப்பவே என்ன அவசரம், கொஞ்ச நேரம் கழிச்சு போகலான்னு சொன்னான். தருமனோ, நான் இப்பவே போறேன், நீ வேணும்னா அப்புறமா வா அப்படின்னு சொல்லிட்டு போனான். தருமம் போய் ரெண்டு மணி நேரம் கழிஞ்சதுக்கு அப்புறமா தான் பீம ஜமீன்தாரோட ஊருக்கே போய் சேர்ந்தான். அப்போ தரும மாளிகை வாசல்ல உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு பீமன் என்ன சொன்னானா, தர்மா, நீ எனக்கும் முன்னால் வந்து என்ன பிரயோஜனம், காத்திருக்க வேண்டித்தானே ஆச்சு அப்படின்னு சலிச்சுட்டே சொன்னான். அப்போ காவல்காரன் வந்து, இங்கே பாருங்கப்பா, உங்கள் ரெண்டு பேரையும் ரெண்டு நாள் கழித்து ஜமீன்தார் வர சொன்னார் அப்படின்னு சொன்னான். சரின்னு சொல்லி ரெண்டு பேரும் அவங்களோட ஊருக்கு கிளம்பிட்டாங்க. பீமனப்ப, ஜமீன்தார் இப்படி நாளை தள்ளி போடுறாரே, இவர் நம்மளுக்கு வேலை கொடுக்க போறாரா என்ன, அலைச்சல் தான் நமக்கு மிச்சம் அப்படின்னு சொன்னான். ரெண்டு நாள் ஆனதுக்கப்புறமா காலையில் தரும பீமனை வர சொன்னப்ப அவன் என்ன சொன்னானா, தருமா நீ வேணா போ, அந்த ஜமீன்தாரு எப்படியும் நம்மளை காத்திருக்கும்படி தான் சொல்ல போகிறாரு, நான் மத்தியானமாக வரேன் அப்படின்னு சொன்னான். சரின்னு சொல்லிட்டு தரும கிளம்பி போனான். காலையில் வந்த தருமனை ஜமீன்தாரு மத்தியானம்தான் பார்த்தாரு. அவர் என்ன சொன்னார்னா, இங்கே பாருப்பா, இன்னைக்கு நீ இங்கேயே சாப்பிட்டு நாளைக்கு சாயங்காலம் வந்து என்ன பாருன்னு சொன்னார். தருமனும் அவனோட ஊருக்கு திரும்பி போனப்ப வழியில் பீமன் வந்துட்டு இருக்கிறத பார்த்தான். அவன்கிட்ட ஜமீன்தார் சொன்னதை தருமன் சொன்னான். பீமன் அதுக்கு, ம் எனக்கு தெரியும், இப்படித்தான் அவர் தட்டி கழிப்பார்னு அப்படின்னு சொல்லி ஏளனமாக சிரிச்சான். அப்போ தருமன் என்ன சொன்னானா, பீமா, வேலை கிடைக்கணும்னா அலைஞ்சு திரிஞ்சுதான் ஆகணும், நாளைக்கு சாயங்காலம் ரெண்டு பேரும் போகலான்னு சொன்னான். பீமனும் சரி சரி நீ சொல்றதுக்காக வர, ஆனால் இதுதான் கடைசி முறைன்னு சொன்னான். அடுத்த நாள் சாயங்காலம் ரெண்டு பேரும் சேர்ந்தே ஜமீன்தாரோட வீட்டுக்கு போனாங்க. வாசல் காவலனும் உள்ளே போயிட்டு வந்து, ஜமீன்தாரு உங்களை இன்னைக்கு ராத்திரி இங்கேயே தங்க சொன்னார், நாளைக்கு காலையில் உங்ககிட்ட பேசுவாருன்னு சொன்னான்.
அதை கேட்ட பீமன், வேலை கொடுக்க முடியாதுன்னா தெளிவாக அவர் அதை சொல்லிடலாமே, ஏன் இப்படி இழுத்தடிக்கணும், நான் போகிறேன், நீயும் வா தருமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டா. ஆனால் தருமன் அவன் கூட போகலை. வாசல் காப்போன் மறுபடியும் உள்ளே போயிட்டு வந்து, ஓ உன்னோட நண்பன் போயிட்டானா, சரி இன்னைக்கு ராத்திரி நீ இங்கே தானே தங்க போற, நீ கடைக்கு போய் ஒரு ஜமக்காலமும் ஒரு போர்வையும் வாங்கிட்டு வரணும்னு ஜமீன்தார் சொல்லி கொஞ்சம் பணம் கொடுத்துருக்காரு, போய் அதையெல்லாம் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி பணத்தையும் கொடுத்தான். தரும கடைக்கு போய் அதையெல்லாம் வாங்கிட்டு வந்து ஜமீன்தாருக்கு முன்னாடி வச்சு மீதி பணத்தையும் கொடுத்தான். ஜமீன்தாரும், இதையெல்லாம் உனக்காகத்தான் வாங்கிட்டு வர சொன்னேன், சாப்பிட்டு இங்கேயே படுத்து தூங்கு, காலையில் பேசலான்னு சொன்னார். தருமனும் அன்னைக்கு ராத்திரி அங்கேயே சாப்பிட்டு ஜமக்காலத்தை விரித்து அதில் படுத்து போர்வையை போத்திட்டு நல்லா தூங்குனான். அடுத்த நாள் காலையில் ஜமீன்தார் அவனை கூப்பிட்டு, இங்கே பாருப்பா, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு, நீ என்னைய முதல்ல பார்க்க வந்த நாள்லையே என்கிட்ட வேலைக்கு சேர்ந்து விட்டதா கணக்கில் எடுத்துக்கிற, உனக்கு மாதம் ஐம்பது ரூபா சம்பளம், நீ என்னோட கிராமங்களில் போய் எனக்கு வர வேண்டிய பாக்கிகளையெல்லாம் வசூலிச்சுட்டு வந்து கொடுக்கறது தான் உன்னோட வேலை, இதுக்கு பொறுமையும் நேர்மையும் கொண்ட ஒருவனை தேர்ந்தெடுக்கலான்னு நினச்சேன், நீ அந்த வேலைக்கு ஏற்றவன்னு நிரூபிச்சிட்டேன்னு சொன்னார்.